Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தோத்துட்டோம், தெரிஞ்சிருக்கோம். 45-43. அதே கடைசி நேரம் சொதப்பல், அதே கிளைமேக்ஸ், அதே ஆன்டி கிளைமேக்ஸ். நேற்று தெலுங்கு டைட்டன்ஸ் அப்படி தான் ஸ்டார்டிங் பிரமாதம் விளையாண்டாங்க, கடைசியில் விட்டாங்க. அவங்களாலும் பரவாயில்ல, இவங்க வந்து 38 நிமிஷம் வரைக்கும் கரெக்டாக விளையாடிட்டு கடைசியில் வழக்கம் போல் சொதப்பி விட்டோம். நான் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சிருந்தேன், இவங்களை புகழ்ந்து அப்படியாகும், அவர் யார் தெரியுமா, இப்படி இப்படி இப்படின்னா கடைசியில் என் ஸ்கிரிப்டே மாற்ற வேண்டியதாகிடுச்சு பேசும்போது. எனிவே what to two. 30வது நிமிஷத்தில் 36-24 இருந்தாங்க, 12 பாயிண்ட் லீடில். அந்த கடைசி 10 நிமிஷத்தில் அவங்க 21 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. நம்ம 7 பாயிண்ட் தான் எடுத்தோம், 45-43. என்னன்னு சொல்கிறது, ஒரு மேட்சை எப்படி தோக்கணும்னு இவங்களை பார்த்து தான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அஷான் குமாரை. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் உள்ள, ஏன் சாகர் நடுவில் வந்தார், டக்குன்னு வெளில போயிட்டாரு காணும், சாயல் வழியாக காணும், இஷ்டத்துக்கும் அமுச்சிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே புரியல. நல்லா ஓவர் கான்ஃபிடென்ட்டா இல்லை இனிமேல் ஜெயிச்சு என்ன ஆக போகுதுன்னு நினச்சாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல. ஸ்டார்டிங்கில் என்ன பிரமாதம் விளையாடாங்க. நானே தமிழில் ரெடி பண்ணியிருந்தேன், வேறு வேறையோ எங்கே போயிருந்தீங்க அப்பா, இந்த கேம் தானே வேணும், மஸ்ட் வின்னு கேமில் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம். நரேந்திர அவர் வேலையை கரெக்டாக பண்ணார், நல்லா கறியை பூசினாருங்க கோச்சுக்கு. ஏன்னா போன மேட்ச்சில் ஒரே ரைடில் கூப்பிட்டு வெளில உட்கார வச்சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பாருங்க, 18 பாயிண்ட் அந்த பையன் எடுத்து அத்தனை ரைடு பாயிண்ட் இவரு இந்த பையன் தான். ஸ்டார்டிங்லேருந்து 31 நிமிஷத்தில் 15 ரைடு பாயிண்ட் நான் எடுத்தது தமிழ் தலைவர் 15 நரேந்தர் தான், எல்லாமே நரேந்தர் தான். என்ன அழகாக அந்த ஒரு பையனால் என்ன பண்ணிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நான் நேற்றே சொல்லியிருந்தேன் என்னோட ப்ரிவியூவில், மாசான முத்து, அல்லூர் சதீஷ் எல்லா பசங்களும் சான்ஸ் கொடுக்குறோம் நான் கேட்குங்களா, நீங்கள் வேணால் பாருங்களேன்னு நான் கூடயே ஒரு சில்மிஷமாக சொல்லியிருந்தேன். அதே டீம் எடுத்துகிட்டு வந்தாலும் வர போன வருஷம் செமிஃபைனல் டீம் அதே டீமை தூக்கின்னு வந்துட்டார் இப்போ, எக்ஸப்ட் அஷிஷ். ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், எனிவே கொண்டு வந்தீங்க, ஜெயிச்சிங்க, போனீங்க. இப்போ நடுவில் எதுக்கு சாகர் போயிட்டு போயிட்டு வராரு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனிவே என்னத்தை சொல்கிறது, நரேந்தர் எடுத்தோடனே சூப்பராக விளையாண்டாரு. நரேந்தர் ஆகட்டும், இன்னும் 2 பாயிண்ட் எடுத்தது, மல்டி பாயிண்ட் எடுத்தது, பேக் கிக் அடிச்சது. ஸ்டார்டிங் 6 ரைடில் 6 பாயிண்ட்டு, 3 வாட்டி ஆஷு மாலிகை இந்த டோர்னமெண்ட்லேயே அவுட் பண்ணது நம்ம தான் ஜாஸ்தி. ஹோல் டோர்னமெண்ட்லேயே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அபிஷேக், ஆஷு தான் அபிஷேக் அவுட் பண்ணார். அதுக்கப்புறம் 3 வாட்டி ஆஷு அவுட் ஆகிட்டார் 6 நிமிஷத்தில். இவ்வளோ அவர் 230க்கு மேலே பாயிண்ட் எடுத்தவர் இது வரைக்கும் இந்த சீசனில். செவன்த் மினிட்லேயும் அவுட் ஆனார் ஆஷு. அண்ட் 12வது மினிட்ஸ்லேயும் அவுட் ஆனார் அவர். கண்டினியூஸாக அவுட் ஆனாங்க. ஆல் அவுட்டே பாருங்களேன், டபங் டெல்லி 5வது நிமிஷம் ஆல் அவுட்டு, எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க காமெண்ட்லாம். 15th மினிட்ல அவங்க ஆல் அவுட்டு, செகண்ட் ஹாஃப்ல தேர்ட் ஆல் அவுட் அவங்களுக்கு. நம்ம பாருங்க, 25வது நிமிஷம் தான் செகண்ட் ஹாஃப்ல தான் ஆல் அவுட் ஆக ஆரம்பித்தோம். என்ன நம்மள இனிமே யார் என்ன பண்ண முடியும்னு நினச்சாங்களா? ஆனால் நரேந்திர அவர் பாயிண்ட் பண்ணி, அபிஷேக் நீங்கள் ரொம்ப நல்லா தான் விளையாண்ட ஸ்டார்டிங்கில் சொல்லணும். அபிஷேக் 5 பாயிண்ட், அஜிங்க்யா பவார் 3, சாகர் 1, சைல்குலியா 1, இமான்சு 1, சப்ஸ்டியூட்டாக வந்த பஸ்தாமி அண்ட் கபூர்தாங்கி 3, பள்ளி தூக்கி டக்குன்னு அவங்க மேலே போலான்றதுக்கு போட்டாங்களா எனக்கு தெரியல.
அந்த சைடு ஆஷு மாலிக் ஸ்டார்டிங்ல ஒன்றுமே இல்லைங்க, பயங்கரமாக இந்த எடுத்தார் பாருங்க ஸ்பீடு கடைசியில் விராட் கோலி மாதிரி 18 பாயிண்ட் மேட்ச் முடியும் போது. பீட்ரூட் சர்மா 6, விக்ராந்த் லெஃப்ட் கவர் அவரு டிஃபெண்டர் அவரு 4 பாயிண்ட், யோகேஷ் ரைட் கவர் அவர் 3. எல்லாருமே பிரமாதமாக கலக்கிட்டாங்க மேட்சை. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரைடு பாயிண்ட் 26 பாயிண்ட் டபங் டெல்லி, நம்ம 21. அந்த 5 ரைடு பாயிண்ட்ல தான் டிஃப்ரெண்ட் தோத்துது நம்ம. Because tackle point பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஸ்தி 14, அவங்க 10 பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க சுத்தமாக அன்சக்சஸ்ஃபுல் டேக்கிள் தான் ஜாஸ்தி. ஆல் அவுட் 2 பேருக்கும் 3-3. இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே நான் பிளேட் வித் ஃப்ரீடமோட விளையாண்டாங்க. Body language was positive. Match start ஆகணுன்னு, ஏன்னா குவாலிஃபைங் சினாரியோ அந்த பிரச்சனை இல்லை இல்லையா, கோச்சு கூப்பிட்டு திட்ட மாட்டாருன்னு தெரியும், வெளில கூப்பிட மாட்டார், கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருவாருலாம் தெரியும். ஸோ அந்த இதில் நல்லா கான்ஃபிடன்ஸ். இதே மேட்ச் இதே இது டீம் தானே போன வருஷம் செமிஃபைனல் அடிச்சு ஸ்டார்டிங் 7 மேட்ச்சில் சொத பண்ணது என்ன ஆச்சு? இங்கே வாருங்களேன், இப்போ லாஸ்ட் மூமெண்ட்டில் அது இன்ஸ்டிங்க்ட் நம்பர் இது அப்படியே ஊறிடும் உடம்புல. அதாவது சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் மட்டும் ஒருத்தர் பிடிக்கிறாரு, 5 பேர் வரல காப்பாற்ற வர. சில ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து எல்லாருமே கும்பலாக மேலே விழுந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கபர் தாங்கி வண்டி பிடிச்சிட்டு இருக்காரு, இப்படி இப்படி வேறு யாருமே காணும். ஏன்னா அப்படி இன்ஸ்டிங்க்ட் அப்படியே ஊறிடுச்சு. ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் அட்டாக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 15 மேட்ச்சில் 18 மேட்ச்சில் ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டிங்க்ட் வேலை செய்யும். இதுதான் பிரெயின் ஃபேடுங்கிறது, கிரிக்கெட்டில் கூட இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விட்டாங்க. Played as a team, tackle ரொம்ப விளாண்டாங்க. காமெண்டேட்டர்லாம் அவ்வளோ புகழ்ந்தாங்க. நம்ம டீமை நம்மளே தான் தோத்துக்கிறது, எதிர் டீம்லாம் தோக்கடிக்க வேண்டாம். இது ஜெயிச்ச மேட்ச். இது லாஸ்ட் 10 நிமிஷத்தில் 7 பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது என்ன ஸ்கோரு? 25-14 அண்ட் 11 பாயிண்ட் லீடில் இருந்தோம். 36 நிமிஷத்தில் 12 பாயிண்ட் லீடு. ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம லீடு தான், எப்போ வேணுமோ அங்கே காமிச்சாங்களா. இதுதான் சாம்பியன் டீம்ங்கிறது. இந்த டபங் டெல்லி PKL 6லேருந்து பிளே ஆஃப் போயிட்டு இருக்காங்க. Not for சும்மா சின்ன டீம் கிடையாது. அதே மாதிரி நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை, எல்லாமே குவாலிஃபை ஆகிட்டாங்க அவங்க. அந்த ஹேட்ஸ் ஆஃப் டு தம். ஆஷிம் மலிக்கோட லீடர்ஷிப் ஆகட்டும், மீட்டு சர்மா அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், 5 நிமிஷம் ஆல் அவுட்டு 15 நிமிஷம் ஆல் அவுட்டு தான் ஒரே ஸ்டன் ஆகிட்டாங்க எல்லாரும். ஐயோ என்னப்பா இது மாதிரி ஆச்சுன்னு. பட் what to அதே கதை தான் கடைசியில் வந்து விட்றது. சூப்பர் டேக்கலில் யோகேஷ் வந்து அவுட் பண்ண 2 பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டார் யோகேஷ். அதான் அதே மாதிரி அபிஷேக்கோட செயின் ஹோல்டு நல்லா இருந்தது ஸ்டார்டிங்கில். Excellent tackle point. First 12 நிமிஷத்தில் 8 பாயிண்ட் எடுத்தோம் நம்ம. அது எல்லாத்துக்கும் திருஷ்டி பட்ட மாதிரி கடைசியில் எல்லாம் கொடை வள்ளல் மாதிரி வாரி கொடுத்தாச்சு. இதை எடுத்துகிட்டு போ, நாங்களாம் இங்கே ஜெயிக்க வரல, நாங்கள் அப்படி தான் விளையாடுவோம், அது மாதிரி இருக்குது. நாங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கு விளையாடலன்னு போன மேட்ச்சில் சொல்லிட்டாரே. இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்து நான் எடுத்துன்னு வரேன். இது வேறு கோச்சு கார்னர் வேறு எழுதி வச்சுருக்கேன், என்ன ஜெயிக்க போகிறான்ட்டுன்னு. நல்லா விளையாண்டிங்கப்பா. பிளேயரெல்லாம் சொல்ல மாட்டாங்க, chop and changing chop and changing chop and changing எத்தனை இது பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு டோர்னமெண்ட்டில். நல்ல வேலை 21 பிளேயர் தான், 200 பிளேயர் இருந்தால் 200 பிளேயர் இறக்கி விட்டுருப்பாங்க பாருங்க உள்ள போய் விளையாட்டுன்ட்டு. Kabaddi is not played like this. Consistency வேணும். சிஎஸ்கே எதுக்கு ஜெயிக்கணும்? Consistency, play with the same team. 1 2 நீங்கள் மாற்றலாம். சரி மாற்றினதான் மாற்ற. நம்ம பசங்க சதீஷா நேற்றே சொன்ன அல்லூர் சதீஷ் நம்ம மாற்ற மூத்துக்கெல்லாம் சான்ஸ் கொடுங்கன்னு Selvamani வேற ஒரு நிமிஷம் உள்ள அமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. போயிட்டு வாப்பா நீ இருக்க டீம்லன்னு. நோ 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 தெரியல. டோர்னமெண்ட் மூடிட்டோன்னு ஒரு மேட்ச் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் இன்னும் நிறைய டீட்டெயிலாக நிறையா சொல்கிறேன். தோக்கறதுல தப்பே இல்லைங்க. அந்த மேனர் you lose. ஜெயிச்ச மேட்சை விட்டு வந்து வைக்கிறீங்க, என்ன பண்ணுறது? வேற எந்த டீமான இந்த மாதிரி கோட்டை விடுமா?
உங்கள் கோச் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கூப்பிடு கோச்சுக்காரன். மற்ற நேரத்தில் 10 வாட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணீங்க. 10 வாட்டி நரேந்திர, இன்னைக்கு நரேந்திர கூப்பிட்டு இருந்து 18 பாயிண்ட் மைனஸ் பண்ணீங்க. 20 கூட எடுத்துருக்க மாட்டோம் நம்ம. பெத்தட்டிக், வேற என்ன சொல்றது? கோமா இத்தனை நாள் முழிச்சு 2.5 மாசமா இதை பற்றி பேசி அது கோச்சு கார்னர் அந்த corner, I don't know. Anyway, Abhishek ஒரு சூப்பர் 5 எடுத்தார். கடைசியில் அவரே கூட கோச் கார்னரில் முத்து சொல்லிட்டு இருந்தார், அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். It's a team game. ஸ்டார்டிங்கில் டீம் கேமாக இருந்தது, கடைசியில் சர்ன்னு போயிடுச்சு. நத்திங் கேட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்கே தோத்தோம், ஏன் தோத்தோம், எப்படி தோத்தோம், எதுக்கு தோத்தோம், இது என்ன ஜெயிச்ச மேட்சை எதுக்கு விட்டோம்? நிறைய பேர் சொல்லுவீங்க, இது ஜெயிச்ச என்ன சார், அப்போது நான் தான் அன்றைக்கே சொன்னேன் நான். எனிவே போதும், ரொம்ப பேசிட்டேன் நான், எனக்கே புரியல. சாகர் இதில் பியூட்டி என்ன தெரியுமா? போன மேட்ச்சு சாகர் பீமார், அதனால் விளையாடலன்னாரு ஃபீவர்னு. சாயில் விளையாக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் விளையாடல, 2-3 நாள் ஆகும் ரெட்டு இது ஆகுன்னு. இன்னைக்கு டக்குன்னு எல்லாம் வந்துட்டாங்க, 2 நாளில் சரியாயிடுச்சு போயிருக்கு உடம்பு. ஆகட்டும், நல்லது தான். பட் மேட்ச் ஃபிட்டா அப்புறம் எதுக்கு வெளில கூப்பிட்டீங்கம்மா? ஃபுல்லாக விளையாட வேண்டியதே 40 நிமிஷம், எதுக்கு நடுவில் வெளில போனார் நரேந்திர? ஒரு ரைடில் போன வாட்டி கூப்பிட்டு ஒருத்தரோட கேரியரே வீணாகிற மாதிரி இல்லை. காமிச்சா பாருங்க அந்த பையன் 18 பாயிண்ட்டு எப்படின்னு. எனிவே ஃபஸ்ட்டு மேட்ச் இவ்வளோக்கு நம்ம ஜெயிச்சோம். நவீன் எக்ஸ்பிரஸ் இருக்கும்போது 42-31 அவனோட ஃபஸ்ட்டு மேட்சே அதான் இந்த டோர்னமெண்ட்டில். எனிவே அண்ட் இப்போ 45-43 ரைட். அப்படியே நிறைய பேசிட்டேன் நான். இப்போ பெங்கால் மேட்ச் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் கூட இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் புனேரி பல்தன் இவரை கேட்டாங்க, சியானாவை. அப்பா சியானே, யார் கூட செமி விளையாட நீங்கள் ஆசைப்படுவீங்க? ஏன்னா செமிஃபைனலில் நீங்கள் வந்துட்டீங்க, என்ன சொல்கிறீங்க? என்னன்னா அவர் கிளியராக சொன்னார், நான் ஏன் பயப்படணும், எதிர் டீம் தான் பயப்படணும் எங்களை பார்த்துன்னு. அப்புறம் நிறைய 2 கோடி 35 லட்சம் வாங்கினதுனால உங்களுக்கு ப்ரெஷர் இல்லாமல் விளையாண்டீங்களே எப்படின்னாங்க. நான் காசை பார்க்கவில்லை, நான் வந்தது விளையாடுறதுக்கு, என்னோடய வேலை ப்ளே கேம், டீமுக்கு நல்லா விளாடணும், அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு அதுதான் பண்ணவும் செய்வேன் நான், எந்த டீமாக இருந்தாலும்னு சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் சூப்பர் ஸ்பீச், கண்டினியூஸாக விளையாடாது. அதனால தான் அவதி 10 10 நிமிஷம் அமிச்சு பாருங்கள், ஒன்றும் நடந்திருக்காது. அங்கே தகராறு பவன் ஷராவத்துக்கும் அந்த கோச்சுக்கும், இங்கே பருத்தி ஸ்டார்டிங்கில் ஏகப்பட்ட சேஷ்டைகள். எனிவே ரைட், சிஎஸ்கே பற்றி வர பிரச்சனை, மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம ஐபிஎல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறிவாதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.